GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. தெரிந்து கொள்வோன்னு ஒரு புதிய பகுதியை நம்ம துவக்கிறோம். இந்த தெரிந்து கொள்வோம்ல பழைய panjagam நம்ம தூக்கி போட்ட விஷயம் இல்லையா? பஞ்சாங்கத்துல நிறைய விஷயத்த நம்ம தூக்கி போட்டுட்டோம். பழைய panjagam பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் இந்த பஞ்சாங்கத்துல நிறைய அற்புதமான விஷயங்கள், அறிவியல் ரீதியான விஷயங்கள் அடங்கியிருக்கு. அதுல ஒரு சிறு சிறு செய்திகளை அதை மட்டும் பார்ப்போம். பொதுவாக நீங்க கேலண்டர்ல பார்க்கும்போது மேல் நோக்கு நாள், கீழ் நோக்கு நாள், சம நோக்கு நாள்னு போட்டிருப்பாங்க. இது என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் நினைக்கிறாங்க மேல் நோக்கு நாள்னா நல்ல நாள், கீழ் நோக்கு நாள்னா கெடுதலான நாள், சமநோக்கு நாள் அப்படின்னா சுமாரான நாள் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. நிச்சயமா அது கிடையாது. சரி, இது என்ன வித்தியாசம்? இந்த 3 நட்சத்திரம், 27 நட்சத்திரம் மொத்தம். அதுல 9 நட்சத்திரம் மேல்நோக்கு நட்சத்திரங்களா பிரிக்கப்படுது, 9 நட்சத்திரம் கீழ்நோக்கு நட்சத்திரங்களா பிரிக்கப்படுது, சமநோக்கு நட்சத்திரங்களா ஒரு 9 நட்சத்திரங்கள் சொல்லப்படுது. இதோடைய பயன்பாடு என்னன்னா, நம்ம செய்யற வேலைகளை இந்த நட்சத்திரங்களை செய்தா நல்லா இருக்கும் அப்படின்ற விஷயத்தை குறிக்கிறது தான் இந்த 27 நட்சத்திரத்தை 3 பகுதியா பிரிச்சு கொடுத்துருக்குறாங்க. அப்ப அந்த மேல் நோக்கு நாள்னா நீங்க வந்து மேல் நோக்கி வளரக்கூடிய விஷயங்கள் இந்த நட்சத்திரங்கள்ல செய்யலாம், மேல் நோக்கு நட்சத்திரங்கள்ல செய்யலாம் அப்படின்றது சொல்லப்படுது. அப்ப இந்த மேல் நோக்கு நட்சத்திரங்கள் என்னென்ன இருக்கு? ரோகிணி நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், பூச நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம். இதெல்லாம் வந்து மேல் நோக்கு நட்சத்திரங்கள், அதாவது ஊர்த்துவமுக நட்சத்திரங்களா சொல்லப்படும். இதுல வந்து அப்புறம் நெல், ராகி, வாழை, கரும்பு இதெல்லாம் மேல் நோக்கி வளரக்கூடிய பயிர். மா, பலா, தேக்கு இந்த மாதிரி வந்து மரங்களை நடலாம். இதெல்லாம் வந்து செய்யலாம். அதாவது மேல் நோக்கி வளரக்கூடிய பயிர்கள் அல்லது மேல் நோக்கி கட்டக்கூடிய அமைப்பு. நீங்க ஒரு பால்கனி கட்டுறதோ இல்லை மாடி வீடு கட்டுறதோ இதெல்லாம் வந்து மேல் நோக்கு நட்சத்திரத்துல நீங்க செஞ்சா ரொம்ப ரொம்ப நல்லதை கொடுக்கும். அதே வந்து அந்த அதோமுக நட்சத்திரங்கள் சொல்லப்படக்கூடிய கீழ்நோக்கு நாளுக்குரிய நட்சத்திரங்கள். அப்ப அந்த நட்சத்திரங்கள் வந்து பரணி, கிருத்திகை, ஆயில்யம், மகம், பூரம், விசாகம், மூலம், பூராடம், பூரட்டாதி. இந்த நட்சத்திரம்லாம் வந்து கீழ்நோக்கு நட்சத்திரங்களா செல்லப்படும். ஒரு கிணறு வெட்டுறோம், பூமியை தோண்டி தான் அந்த கிணறு வெட்டுறோம். இப்போ அந்த பூமியை தோண்டி நீங்க கிணறு வெட்டுறதுனால அது வந்து கீழ்நோக்கு நாள்ல செய்யறதுதான் உத்தமம். அதே மாதிரி சுரங்கம் தோன்றது, புதையல் எடுக்கிறது, நெற்களஞ்சியம், அதாவது கீழேயே வந்து அந்த களஞ்சியத்தை தோண்டி வச்சிருப்பாங்க தாழி மாதிரி, அது நீங்க போடுறது. அதுக்கப்புறம் வேலி போடுறது, அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் கிழங்கு, உருளைக்கிழங்கு எல்லாம் வேர்ல பிடிக்கிறது. ஒரு வேர்க்கடலை பயிர், இதெல்லாம் என்னென்னலாம் காய்க்குதோ, அதாவது பூமிக்குள்ளார வளரக்கூடிய தாவரங்கள், இந்த விஷயங்களை வந்து நீங்க கீழ்நோக்கு நாள்ல செய்யறது தான் நல்லது. சரி, இந்த சமநோக்கு நாள்னு சொல்றாங்க.
அதாவது திரியக்முக நட்சத்திரம். அப்ப சமநோக்கு நாளுக்குரிய நட்சத்திரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்வினி, மிருகசீரிஷம், புனர்பூசம், சித்திரை, சுவாதி, அனுஷம், கேட்ட, ரேவதி, இதெல்லாம் வந்து சமநோக்கு நாளுக்குரிய நட்சத்திரங்கள். இந்த சமநோக்கு நாளுக்குரிய நட்சத்திரங்கள்ல நீங்க என்னென்ன பண்ணலாம்? யானை வாங்குறது, இல்லை ஒரு ஒட்டகம் வாங்குறது, ஒரு குதிரை வாங்குறது, எருமை வாங்குறது, மாடு வாங்குறது, கழுதை வாங்குறது, இந்த மாதிரி காளை மாட்டு வாங்குறது, இந்த மாதிரி வந்து நாலு கால் பிராணிகளை வந்து வாங்குறது எல்லாம் வந்து நோக்கு நாளில் விசேஷம். சரி, நவீன காலத்தில் அது எது பயன்படும்? ஒரு டூ வீலர் வாங்குறது, கார் வாங்குறது, இதெல்லாம் வந்து சமநோக்கு நாளில் பூமியோட மேற்பரப்புல நடக்கக்கூடிய விஷயங்கள் அல்லது ஓடக்கூடிய விஷயங்கள். அதை வந்து அதே மாதிரி உழவு பண்றது, அப்புறம் ஒரு தூண் கட்டுறது, பில்லர் எழுப்புறது, இதெல்லாம் வந்து வைக்கிறது வந்து சமநோக்கு நாளில் வைக்கிறது தான் உத்தமமாக சொல்லுவோம். ஸோ இதுதான் வந்து மேல் நோக்கு நாள், கீழ் நோக்கு நாள், சமநோக்கு நாளுக்குரிய விஷயங்கள். இது தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம அந்தந்த நட்சத்திரங்கள்ல நீங்க அதற்குரிய விஷயங்களை செய்யலாம். அது உங்களுக்கு தடையில்லாம அந்த காரியத்தை செய்யறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னொரு காணொலியில panjagam சம்பந்தப்பட்ட இந்த தெரிந்து கொள்வோம் பகுதியில் மறுபடியும் சந்திப்போம். நன்றி.